இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்குற அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே நம்மோட பேசுறது என்னென்னா நீங்கள் ரொம்ப குழம்பாதீங்க நீங்கள் ரொம்ப குழம்பாதீங்க இதில் ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக ஞானம் அவசியம் ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒன்று நினைத்து கொள்ளுங்கள் சில காரியத்திற்கு வந்து சில நெகட்டிவ் சில பாசிட்டிவ் இருக்கத்தான் செய்யும் அதுக்காக நம்ம குழம்பிட முடியாது நீங்கள் குழம்பிடாதீங்க டிசைட் பண்ணுங்கள் வேணுமா வேண்டாமா அந்த காரியத்தை பார்த்து டிசைட் பண்ணி அதுதான் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய பவர் இந்த டிசைட் பண்ணுற அத்தாரிட்டின்றது ஒரு பெரிய அபிஷேகம் அதான் ஆண்டவர் உங்களுக்கு தருவார் அதனால நீங்கள் குழம்பி போய் எந்த பிரயோஜனமும் இல்லை சிலர் வந்து வேலைக்கு போவாங்க அந்த வேலையை கொஞ்ச நாள் இருப்பாங்க திருப்பி அது ஒரு குழப்பம் இது எனக்கு வேலையாக நான் இங்கே இருப்பேன் நான் இருக்க மாட்டேனா சரி ஓகே இருக்கிற நாள் வரைக்கும் யோசிப்பு எப்படி போத்தி பாருடைய வீட்டில் இருந்தானோ அது வரைக்கும் நல்லா தான் செஞ்சான் எவ் நாள் சிறைச்சால் இருந்தாரோ அன்னைக்கு வரைக்கும் நல்லா செஞ்சார் என்னைக்கு பார்வனுடைய இடத்துக்கு போனாரோ அப்போ அங்கே இருக்கும்போது அவருக்கு ஏற்ற மாதிரி நல்லா செஞ்சார் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல குழம்பி போகாமல் இருக்கிற நாள் வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணுங்கள் அதுக்கப்புறம் அதை விட ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அதை விட ஒரு நல்ல சம்பளம் கிடைச்சா ஸ்கிப் ஆகி அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க வேண்டியது இதுக்கு குழம்புறதுக்கு எதுவுமே இல்லை இப்படியே உங்களுடைய குழப்பத்தையே நீங்க இருந்தீங்கன்னா உங்களால எந்த காரியத்தையும் ஒழுங்கா செய்ய முடியாம போயிடும் அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க நீங்க முதல்ல குழம்புறத நிறுத்துங்க நீங்க தான் வாழ போறீங்க தான் அதிகாரி கத்தர் உங்க கையில தான் கொடுத்துருக்காரு உங்களை யாரும் அப்படி கேட்க முடியாது நமக்கு ஆண்டவர் இஷ்டத்தை கொடுத்துருக்காரு அதனால் பயப்படவே வேண்டாம் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஞானம் இதுக்காக ஜெபம் பண்ணுங்கள் ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்குற யாராவது ஒருத்தர் ஃபாஸ்ட்டை நீங்கள் சொல்கிற மாதிரி நான் குழம்பி தான் போயிட்டேன் எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது எனக்கு என்ன பண்ணுறதுன்னோட தெரியல கத்தர் உங்களுக்கு ஒரு தெளிந்த புத்தியை உங்களுக்கு தருவார் நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க நீங்கள் இனி குழம்பாதீங்க டிசைட் பண்ணுங்கள் அந்த தைரியத்தை ஆண்டவர் தருவார் நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன் தகப்பனே இன்றைக்கு பிள்ளைகளுக்காக ஜபிக்கிறேன் யாரோ ஒருத்தர் என் பிள்ளைகளை குழப்பி விட்டுட்டு போயிருக்கலாம் சூழ்நிலை எங்க பிள்ளைகளை குழப்பி இருக்கலாம் ஆனா இப்போ சகலவித ஆறுதலின் தேவன் சமாதானத்தின் தேவன் உங்க பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறதற்காக நன்றியப்பா கோடி நன்றியப்பா மனசார ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் ஜபம் ஏறக்கிறோம் நல்ல பீதாவே ஆமேன் காட் பிளஸ் யூ ஆண்டவங்களை ஆசீர்வதிப்பார்